என்னாச்சு அங்கிள்?
அங்கிள், ஏன் இப்படி வியர்டாக பிஹேவ் பண்ணுறீங்க? ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை,
அங்கிள், போட்டோ கிடைச்சதா இல்லையா?
ரகசியமா பேசுங்க. நடராஜன் ஆளுங்க யாராவது நம்மளை வாட்ச் பண்ண போறாங்க.
நடராஜன் கிட்ட ஏதாவது உளறி கொட்டிட்டீங்களா?
One minute. இது நடராஜன், இவன் பக்கத்தில் இருக்கிற இவன் தான் கோவிந்தன்.
அங்கிள் சூப்பர், ரொம்ப thanks.
இருக்கட்டும்,
யாருக்கும் எந்த சந்தேகமும் வரலையே.
சந்தேகம் வந்திருக்கலாம், சந்தேகம் வந்திருக்கணும். ஆனா சந்தேகம் அல்ல.
ஆ,
நான் எப்படி ஆல்பத்தை கண்டுபிடிச்சு எடுத்தீங்க?
நான் எங்க கண்டுபிடிச்சு எடுத்தேன்? நடராஜன் தானே ராஜேஷை விட்டு எடுத்துட்டு வர சொன்னான்.
இது நட நடராஜனா?
சத்தம் போடாத, இதெல்லாம் மெதுவா பேச வேண்டிய விஷயம்.
அங்கிள், நட்ராஜன் எதுக்கு எடுத்து கொடுத்தாரு?
ஆமா, நடராஜன் ஏன் எடுத்து கொடுக்கணும்?
சொல்லிட்டீங்களா?
சொல்லக்கூடாது, சொல்லவே கூடாது.
அங்கிள் ப்ளீஸ், இங்க யாருமே இல்ல, பயப்படாம பேசுங்க. என்ன நடந்துச்சு?
அது பாரதி, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வர சொன்னீங்களா? நான் அந்த டென்ஷன்லேயே அங்கே போனேன்னா, அங்கே போனவொடனே டென்ஷன் இன்னும் அதிகமாகிடுச்சு. அங்கே போய் உளர ஆரம்பிச்சிட்டேன். சிவகாமியை பார்த்து காஃபி கொடு சிவகாமின்னு கேட்கறதுக்கு பதிலாக ஒரு ஃபோட்டோ ஆல்பம் கொடுன்னு கேட்டுட்டேன்.
ஸோ
அங்கே சிதம்பரம் இருந்தானா, என் உளறலை பார்த்து, ஏண்டா பத்ரி உனக்கு என்னாச்சு, நீ ஏன் பழைய பத்ரியாவே இல்லைன்னு கேட்டான்.
கண்டுபிடிச்சிட்டாங்களா?
நான் தான் புத்திசாலியாச்சே. ஏன் நான் புத்திசாலி இல்லையா?
ஆ ஆமாம், புத்திசாலி தான். சொல்லுங்க.
சொல்கிறேன். சிதம்பரம் நான் பழைய பத்ரி மாதிரி இல்லைன்னு சொன்னானா, உடனே நான் பழைய பத்ரி எப்படி இருப்பான்னு கேட்டேனா, உடனே நடராஜன் ஃபோட்டோவை பார்த்தா தெரிஞ்சு போயிடுமேன்னு சொல்லி ராஜேஷ் விட்டு அந்த ஃபோட்டோ ஆல்பத்தை எடுத்துக்கிட்டு வர சொன்னான். ஆனால் சந்தோஷ், பாரதி, எனக்கு ஒன்றை நினைச்சா தான் பயமாக இருக்கு. சிதம்பரத்துக்கிட்ட என்னால் எதையும் மறைக்க முடியாது. அவன் கண்ணை பார்த்தேன்னா எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவேன். அதுதான் எனக்கு பயமாக இருக்கு.
கிழிஞ்சது.
ஆமாம், கிழிஞ்சிரும்.
நீங்கள் வளர்ந்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக எல்லாமே கிழிஞ்சு போயிடும். நீங்கள் எதுக்கு கண்ணை பார்க்குறீங்க?
அங்கிள், கொஞ்ச நாளைக்கு நீங்க சிதம்பரம் மாமாவை பார்க்காதீங்க.
ஆமாம், தயவுசெய்து கொஞ்ச நாள் நீங்கள் அவரை அவாய்ட் பண்ணுங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காதீங்க.
ஆமாம் இல்லை, உன் அப்பாவை பார்க்கக்கூடாது. அதுவும் சரிதான். ஆமாம், சிதம்பரத்தை எவ்வளவு நாள் பார்க்கக்கூடாது?
கொஞ்ச நாளைக்கு தான், கூடிய சீக்கிரமே எல்லாத்துக்கும் முடிவு பண்ணிடலாம்.
சொல்ல மாட்டேன். இல்லை, சிதம்பரத்தை பார்க்க மாட்டேன், பார்க்கவே மாட்டேன். அப்படியே பார்த்தா கூட சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
ம் ம்
ஆ பார்த்தா சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
அங்கிள்.
சொல்லக்கூடாது, சொல்லவே கூடாது. சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
ஆ, இவர் சரிப்பட்டு வர மாட்டார். அப்பா இவரை பார்த்து கேட்கலாம் தேவையில்ல, பார்த்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக இவரே உளறிடுவார். ஃபோட்டோ வச்சு என்ன பண்ண போகிற?
நீங்க பண்ண அதே டெக்னிக் தான், ஆனா வேற மாதிரி.
சாரி, கொஞ்சம் டியூப்லைட்டு புரியல.
போய்கிட்டே பேசலாம் வாங்க.
ஆ, போய்கிட்டே பேசினா மட்டும் எனக்கு புரியவா போகுது?
ராஜேஷ், நான் கிட்ட கொஞ்சம் பேசணும். பேசணும்னு சொல்றேன்ல.
கேட்குற மூடில் நான் இல்லை.
ஷியோ, உனக்கு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சாகணும்.
எல்லாம் எனக்கு தெரியும்.
உனக்கு தெரிஞ்சது எதுவும் உண்மை இல்ல. உங்க அப்பா சொன்னதும் எதுவுமே உண்மை இல்ல.
அப்படியா? எங்கள் அப்பா சொன்னது எதுவுமே உண்மை இல்லையா? நீ உண்மையை சொல்ல போறியா? அதை நான் நம்பணுமா?
ப்ளீஸ் ராஜேஷ், ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். நம்புறியோ இல்லையோ, ஆனா நான் சொல்றத கேட்டுட்டு போ.
எல்லாம் கேட்டாச்சு, போதும். ஆளை விடுறியா?
இல்ல, நீ கேட்டுதான் ஆகணும். கேட்காம நீங்கிறது போக முடியாது.
ஓகே, என்ன சொல்லணும்? சீக்கிரம் சொல்லு.
அக்காக்கு அபார்ஷன் மாத்திரை கொடுத்ததுல இருந்து உங்க அப்பாக்கு ஃபோன் பண்ணது, சிவகாமி அத்தெடுத்ததும் கட் பண்ணது, கடைசியா ஸ்ரீலதா பத்தி உங்க அப்பாக்கு எப்படி தெரியும், யார் சொன்னதுன்னு எல்லாத்தையும் டீட்டெயிலா பேசணும். எல்லாத்தையும், நடந்த எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு பேசணும்.
போதும், எல்லாத்தையும் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. இனிமேல் கேட்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய், பேசணும்னு சொன்னா கேட்க மாட்டியா? உங்க வீட்ல எல்லாருமே இப்படித்தானா?
சி, வாய் மூடு. இப்போ எதுக்கு சொல்லிட்டு இருக்க? நீ தப்பு பண்ணலான்னு அப்பயே சொல்ல வேண்டியதானே? வழிய விடு.
ஐயோ ராஜேஷ் ப்ளீஸ், நான் சொல்றத கேளு. ஸ்ரீலதா பத்தி உங்க அப்பாக்கு எதுவுமே தெரியாது. ஏன் எங்க வீட்டுக்கே தெரியாது, பாரதிக்கு கூட தெரியாது. ஸ்ரீலதா பத்தின விஷயத்த உங்க அப்பா கிட்ட சொன்னதே நான் தான்.
ராம நான் நெல்லூர் போய் ஸ்ரீலதா பத்தி தெரிஞ்சிட்டு வந்து மலர் அக்கா கிட்ட சொல்லும் போது நான் தான் இதை ஒட்டு கேட்டு உங்க அப்பா கிட்ட சொன்னேன்.
அவ்வளோதானே? நீ சொல்றத நான் நம்பணும், அவ்வளோதானே? நம்பிட்டேன். ஆ, நான் கிளம்புறேன்.
ஐயோ ராஜேஷ், நான் சொல்றத கேளு. நட்ராஜன் அங்கிளுக்கு ஸ்ரீலதா பத்தி நான் தான் சொன்னேன்னு இது வரைக்கும் எங்க வீட்டுக்கு தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்போ எங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சோன்னு பயமா இருக்கு. நேத்து சம்மந்தமே இல்லாம சரவணா என்ன கோபமா திட்டினான்.
ம் சரி.
உங்க அப்பாக்கு ஸ்ரீலதா பத்தி முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எதுக்கு உங்ககிட்ட சொல்லாம இருந்திருக்கணும்? நல்லா யோசிச்சு பார் ராஜேஷ். என் அம்மா மேல சத்தியமா நட்ராஜ் அங்கிளுக்கு சொன்னதே நான் தான்.
மாலதி, அப்பா ஏன் சொல்லாம மறைச்சாரு, பெரியப்பாக்கு யார் சொன்னது, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை ஃபூல் பண்ண ட்ரை பண்ணாத. ஆளை விடுறியா?
ஐயோ ஏன்டா இப்படி இருக்க? உங்க அப்பா பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவரு எவ்வளவு பெரிய கிரிமினல் உனக்கு தெரியுமா?
ஏய், என்ன என்ன விட்டா பேசிட்டே போற? வெக்கமா இல்ல? குடும்பமே சேர்ந்து திரும்ப திரும்ப பொய் சொல்றமே அசிங்கமா இல்ல? இங்க பார், இனிமே நீ சொல்லி நான் கேட்டு தெரிஞ்சுக்க எதுவுமே இல்ல. எல்லாமே வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. தள்ளு.
ராஜேஷ்.
ஏய், என்ன என்ன விட்டா பேசிட்டே போற? வெக்கமா இல்ல? குடும்பமே சேர்ந்து திரும்ப திரும்ப பொய் சொல்றமே அசிங்கமா இல்ல?
வாங்க சார்.
ஆ, சௌக்கியமாக இருக்கீங்களா?
வணக்கம் சார். ஆ இருக்கேன் சார்.
ஆ, இது மருந்து தேவி மேடம் கொடுத்துட்றீங்களா? அப்படி
இல்லை, நான் கொடுத்தா தேவி மேடம் திட்டுவாங்க. தேவி மேடம் உள்ளதாக இருக்காங்க, நீங்களே கொடுத்துருங்க சார்.
சரி.
இந்த புள்ளத்தாச்சிங்களுக்கு எப்பவுமே ரெண்டு மனசு. கர்ப்பமா இருக்கிறப்ப அம்மா கிட்ட இருந்து சீராடணும், அதே நேரத்துல புருஷனும் பக்கத்துல இருக்கணும்.
ஒன்றும் இல்லை, வீட்டிலேருந்து வரும்போது நீ மருந்து எடுத்துகிட்டு வராம வந்துட்டேன், அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
யாரு சார்? யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
இல்லை, என்னுடைய குடிசையிலிருந்து இந்த மாளிகைக்கு வரும்போது மகாராணி மருந்தை மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்க, அதை கொடுத்துட்டு போகலான் தான் வந்தேன்.
ஓ சார், நிஜமாவே மருந்து கொடுக்க தான் வந்திருக்கீங்களா? இல்ல பொண்டாட்டி மேல அக்கறை இருக்கிறதுனால வந்திருக்கீங்களோன்னு கேட்டேன்.
ஏன் அப்படி வரக்கூடாதா?
ம் ம் எல்லா புருஷனும் வருவான். ஆனா இங்க பொண்டாட்டி மேல நிஜமாவே அக்கறை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒருவேளை இந்த சாக்குல சகல வசதிகளோட பங்களால தங்கலான்னு வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
பங்களாவில் தங்கணுங்கிற ஆசை எனக்கு என்னைக்குமே இருந்தது கிடையாது. அதுலேயும் இவ்வளோ பெரிய அரண்மனையில் நான் ஒருத்தி மட்டும்தான் இருப்பேன், வேற யாரும் இங்கே இருக்கக்கூடாது, வெளியில போயிடணும் அப்படின்னு அடுத்தவங்களை டார்ச்சர் பண்ணி வெளியில அனுப்புற அந்த ஒரு எண்ணம் எனக்கு என்னைக்கு வராது.
இப்ப எதுக்கு தேவையில்லாம ஏன் வீட்டு விஷயத்தை இழுத்துட்டு இருக்க?
எது எது உன் வீடு? இது இது உன் வீடா? ஓ, எப்பத்துல இருந்து இது உன் வீடுன்னு? அப்ப பாரதி வீடு எது?
இங்க பாரு, எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கே பிடிக்கல. தேவையில்லாத விஷயம்லாம் பேசாம இடத்த காலி பண்றியா?
உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ஆனா நீ தான் என்ன பேச வைக்கிற. அப்புறம் மேடம் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நான் வந்து உங்களை மாதிரியெல்லாம் இந்த இளவரசி இளவரசன் ராஜ பரம்பரையெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ரொம்ப சாதாரணமான ஆள்.
ரோட்ல ஒரு பிளாட்ஃபாரத்தில் படுத்து தூங்கினா கூட எனக்கு நிம்மதியாக தூக்கம் வந்துடும். பங்களாவுக்கும் பஞ்சமத்துக்கு நான் என்னைக்குமே ஆசைப்பட்டது கிடையாது. அதுலேயும் அடுத்தவங்களுடைய சொத்தை அபகரிச்சு அதுல ஆனந்தமா ஆடம்பரமா வாழ்ற அந்த ஒரு கேவலமான புத்தி வந்து எனக்கு கிடையாது. மற்றவங்க எப்படியோ அதை பத்தி நான் பேச விரும்பல. என்ன
ஹலோ, ஒரு நிமிஷம். யார்கிட்ட நான் என்ன அபகரிச்சேன்? இல்ல எனக்கு என்ன அவசியம் அதுக்கு? You know something, இது என் அப்பாவோட வீடு, அவரு சம்பாதிச்ச வீடு. இதை அனுபவிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையான்னு? இன்ஃபேக்ட் எனக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு.
முட்டாள் மாதிரி பேசினா நான் என்ன பண்ண முடியும்? இது வந்து உங்க அப்பாவுடைய வீடு. இது உங்க அப்பாவுடைய வீடா இருந்துச்சு, இப்போ இல்லை. என்ன மறந்துருச்சா? நீங்க எல்லாரும் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த வீட்டை உங்க அப்பா பாரதி பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பாகப்பிரிவினை பண்ற மாதிரி எழுதி வச்சுட்டார். ஸோ இப்போ இந்த வீடு பாரதிக்கு தான் சொந்தம். இப்ப பாரதி நினைச்சு உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷமே நீங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போய் நடு தெருவில் நிற்க வேண்டி வரும்.
ஓ, கதை அப்படி போகுதோ? எங்க குடும்ப விளக்கு என்னோட அண்ணி பாரதி என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுன்னு உன்னை தூது அனுப்பியிருக்காளா? ம், பரவாயில்ல. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், உனக்கு என்ன கட்டின பொண்டாட்டிய விட அவ ரொம்ப முக்கியமாயிட்டாளோ?
எனக்கு மனுஷங்க முக்கியம், அதுலயும் நல்ல மனுஷங்க முக்கியம்.
அப்போ நான் என்ன மனுஷி இல்லையா? நான் என்ன மிருகமா?
ஏய், என்ன தேவி நீ? நான் நான் எப்ப சொன்ன உன்னை மிருகம்னு? உன்னை மிருகம்னு சொன்னா மிருகம்லாம் கோச்சிக்காதா? உன்னை வேணா பேயின்னு சொல்லாமா? அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில பேய்ங்களுக்கு வந்து இறக்கம்னு ஒன்று இருக்கும். உனக்கு தான் இறக்கமே கிடையாது. அப்போ உன்னை என்னன்னு சொல்றது?
யோ, வாய் மூடிட்டு இங்கிருந்து கிளம்புறியா? உன்னை என்ன நான் இங்க என்ன வெத்தலை பாக்க வச்சு கூப்பிட்டேனா? ஏன் இங்க வந்து கழுத்து இருக்கிற? உன் காலடியே இந்த வீட்டுல படக்கூடாது. முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
நான் இந்த வீட்டுக்குள்ள வரணுங்கிறதுக்காக எனக்காக பட்டினி கிடந்து கழுத்து அறுத்துக்கிட்டு சாக கிடந்ததெல்லாம் மறந்துருச்சா தேவி?
ஆமா, அதுதான் அதுதான் நான் பண்ண ஒரே தப்பு என் லைஃப்ல. அதுக்கு நான் இன்னும் அனுபவிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நீ இங்கேருந்து கிளம்பு போ.
அம்மா, நான் எப்பவோ மருந்து கொடுத்துட்டு கிளம்பலான்னு தான் பார்த்தேன். நீ தான் என்னை பிடிச்சி நிறுத்தி வச்சு பேசிட்டு இருக்கிற.
அப்ப போய் தொலையேன்.
ம், போறேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போறேன். இப்ப என்னை இங்கிருந்து போன்னு சொல்ற நீ இதே இடத்துல என்னங்க என்னை விட்டு போகாதீங்கன்னு கெஞ்சுவ.
ம், நான் செத்தாலும் அது நடக்காது.
நடக்கும். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு நடக்கும். நீயும் உன்னுடைய அப்பா business magnate multi millionaire mister சிதம்பரமும் உங்க குடும்பத்தோட பாரதி வீட்டுக்கு போய் பாரதி நம்ம வீட்டுக்கு மறுபடியும் வாமான்னு கெஞ்சுவீங்க. அதுவும் நடக்கும்.
நிறுத்துறியா? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
<laughs> இது வரைக்கும் நீ என்ன பண்றங்கிறதெல்லாம் தெரிஞ்சா பண்ணிட்டு இருக்கிற இல்லையே? உன் சித்தப்பா ரிங் மாஸ்டர் மாதிரி இருந்து ஆட்டி வச்சிட்டு இருக்கிறான். அவன் சொல்றதை கேட்டு நீயும் ஆடிட்டு இருக்கிற. சுய புத்தின்னு உன்னை இயற்கையிலேயே ஆண்டவன் உனக்கு கொடுத்துருந்தான்னா இதை பத்திலாம் நீ யோசிச்சிருந்த.
This is the limit. I said get out. Get out, I say.
இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ திருந்த போறது கிடையாது. இப்பெல்லாம் எனக்கு நீ ஏதாவது தப்பா பிஹேவ் பண்ணினா கோவம் வர்றதே கிடையாது. ஏன்னா எனக்கு உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்க. உன் தலைவிதி நீ இப்படி இருக்க, யார் என்ன பண்ண முடியும்? இங்க பாரு, தாம் தூம்னு குதிக்காது, குழந்தைக்கு நல்லதில்லை. நல்லா படுத்து ரெஸ்டட். Good night.
Yep.
கிளம்புறேன்.
ஓகே சார், வாங்க சார்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.